எங்கள் வீட்டு பொங்கல் கோலம். பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பூஜை அறை. பொங்கல் பானை எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். மாயிலெல்லாம் கட்டியாச்சு. இது மஞ்சள் கொத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் தான் எல்லாம் ஆரம்பிக்கணும். 10:30க்கு மேலே தான் ஆரம்பிக்கணும். பொங்கல் வச்சாச்சு. பொங்கல் பானை வச்சு இன்னும் பால் பொங்கணும். பால் பொங்கினோன்னே காட்டுறேன். எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் வைப்பேன் பொங்கல். இது சக்கரை பொங்கல், இது வெண்பொங்கல். அதுக்கு தேவையானதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது பொங்கலுக்கு, சக்கரை பொங்கலுக்கு, இது வந்து வெண்பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பால் பொங்கணுன்னு பார்க்கலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ. பால் பொங்கிடுச்சு. இப்போ அரிசி போட்டலாம். அரிசி போட்டாச்சு. பால் பொங்கி நல்லா வளைஞ்சு மனசுக்கு நிறைவாக இருக்குது. அடுத்தது வெண்பொங்கல் பொங்க போகுது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நல்லா பொங்கிடுச்சு. பொங்கல் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம அரிசியை போடலாம். இந்த பக்கம் வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான வெண்பொங்கல், சக்கரை பொங்கல். வெண்பொங்கல் இறக்கி வச்சுட்டேன். வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் மட்டும்தான் ரெடி ஆகணும். கும்பிடுங்க. எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு, பொங்கல் வச்சாச்சு. எங்கள் வீட்டில் இதான், இப்படி தான் நாங்கள் கும்பிடுவோம். எங்கள் வீட்டுக்காரங்க சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு நாங்களும் சாப்பிடுவோம். எங்கள் பையன் வந்து இன்றைக்கி சினிமாவுக்கு போயிட்டான். அவன் எப்போதுமே இதிலெல்லாம் கலந்துக்க மாட்டான். எங்கள் வீட்டில் இப்படி தான் என் பையன் இருப்பான். உங்கள் வீட்டில் இப்படி தான் இருப்பானா? நீங்கள் சொல்லுங்கள். விபூதி எடுத்து பூசிங்கங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாம் சொல்லணும். இப்போ நாங்கள் காக்காவுக்கு வைக்க போகிறாங்க பொங்கல். எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து பார்த்தாலே இந்த கோயில் தெரியும். சங்கரநாராயணன் கோயில் எங்கள் வீட்டில் பக்கத்துலேயே இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? எங்கள் வீட்டு மொட்டை மாடி.
ஒரு ஏரோப்ளேன் போகுது தெரியுதா? நாங்கள் பொங்கல் சாப்பிட்றோம். சாமி கும்பிட்டாச்சு, பொங்கல் சாப்பிட்றோம். சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க?
வாங்க சாப்பிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ
நல்லா இருக்கு. உங்கள் வீட்டு பொங்கல் நல்லா இருக்கு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
வெள்ளை அடிங்க.
ஆமாம், பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் வரும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக. ஓகே பாய், நான் சாப்பிட போகிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஐயா கூப்பிடு, ஐயா கூப்பிடு, ஐயா கூப்பிடு.
ஏ டாடா சொல்றா, டேய் சுச்சு டாடா சொல்லு.
ஹாய், டாட்டா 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 சொல்லு. ஐயா டாட்டா சொல்லு.
காது உடையுது சொல்லாது.
ஐயா டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு.
ஆச்சி, அங்க போய் நில்லுங்க.
அவன் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ஹாய் சொல்லு சுஜோ.
சுஜு ஹாய் சொல்லுங்க.
ஐயா ஐயா கூப்பிடா பாரு.
ஹாய் ஹாய்.
டாடா சொல்றா.
ஆர்த்தாண்டா.
அவன் என் மூஞ்சிய பார்த்தா தான் சொல்லுவேன்.